குன்னூர் வள்ளுவர் நகரில் காலை நேர புகை மூட்டத்தில் குடியிருப்புகள் குப்பைகள் குவிந்து எரிக்கப்படுவது சுகாதார சீர்கேடு ஏற்படுத்துவதாக பொதுமக்கள் பெரும் அதிருப்தி. நீலகிரியின் அழகிய நகரமாக விளங்கும் குன்னூர் சுற்றுலா மையம் மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வாழ்வை நடத்தும் குடியிருப்பு பகுதிகளும் கொண்டதாகும். இந்த நகரின் வள்ளுவர் நகர் பகுதியில் குடியிருப்பு வாசிகள் கடுமையான சிரமத்தில் சிக்கியுள்ளனர். வள்ளுவர் நகர் பகுதியில் சாலையோரம் பல நாட்களாக குப்பைகள் குவிந்து கிடக்கின்றன. தூய்மை பணியாளர்கள் முறையாக சேகரிக்கப்படாததால் இங்கு வீடுகளில் இருந்து வரும் வீட்டுக் கழிவுகள் மலை போல குவிந்து காணப்படுகின்றன. காலை நேரங்களில் அந்த பகுதியில் குப்பைகள் எரிக்கப்படுவதால் அந்த பகுதி முழுவதும் புகை மூட்டமாக மாறுகிறது. குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் நேரத்திலும், தொழிலாளர்கள் வேலைக்கு செல்லும் நேரத்திலும் சாலையே புகை மூட்டத்தால் மூடப்பட்டு காணப்படுகிறது. இப்பகுதி பொதுமக்கள், எங்கள் வீடுகளின் அருகே குப்பைகளை எரிப்பதால் நாங்கள் சுவாசிக்கும் புகையை சுவாசிக்கிறோம். சிறிய குழந்தைகளுக்கு மூச்சுத் திணறல் ஏற்படுகிறது. முதியவர்கள் இருமல், சுவாச கோளாறுகளால் அவதிப்படுகிறார்கள். இது சுகாதார சீர்கேடு மட்டுமல்ல, எங்கள் வாழ்க்கையின் ஆபத்தில் உள்ளது என கடும் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். நாங்கள் பலமுறை நகராட்சிக்கு மனு கொடுத்தோம். ஆனால் நிரந்தர தீர்வு ஏதும் எடுக்கப்படவில்லை. குப்பைகளை சேகரித்து உரிய இடத்திற்கு சென்று எடுத்து செல்லாமல் இங்கேயே எரிக்க அனுமதிப்பது அலட்சியம் மட்டுமல்ல, சட்டவிரோதம் கூட என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சுகாதார நிபுணர்கள், பிளாஸ்டிக் கலந்த குப்பைகளை எரிப்பது விஷவாயுக்களை வெளியிடுகிறது. அது நேரடியாக சுவாச கோளாறுகளும் நீண்ட காலத்தில் புற்றுநோய்க்கும் வழிவகுக்கும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது என எச்சரிக்கின்றனர். குன்னூர் சுற்றுலா மையம் என்ற பெயருக்கு உகந்த சூழலை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். குப்பை மேலாண்மை முறைப்படுத்தப்படாவிட்டால் அது சுற்றுலா வளர்ச்சிக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். உடனடியாக தனிப்பட்ட குப்பை சுழற்சி மையங்கள், மறுசுழற்சி திட்டங்களை அமல்படுத்த வேண்டும் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நாங்கள் வேண்டுவது எளிது. எங்கள் வீடுகளின் அருகே குப்பைகளை குவிக்கக்கூடாது, அவற்றை எரிக்கக்கூடாது. சுத்தமான சூழலில் வாழ்வதே எங்கள் அடிப்படை உரிமை என வள்ளுவர் நகர் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.